இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா சிந்தாமணி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கர்நாடகா மாநிலம். வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த சந்தை வந்து நடைபெறும். நிறைய வந்து நாட்டு மாடுங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே வந்து எப்படி இருக்குது அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தமிழ் வந்து பேச மாட்டாங்க. ஸோ இங்கே வந்து விலையை வந்து அவ்வளோ வந்து கேட்க முடியாது. ஸோ அப்படியே வந்து சந்தை மட்டும் அப்படியே சுற்றி பார்ப்போம். ஸோ முடிஞ்சால் யாருக்காச்சும் தமிழ் தெரிஞ்சால் விலையை கேட்போம். இல்லைன்னா அப்படியே வந்து இருக்கக்கூடிய எருதுங்க கன்றுங்க அப்படியே வந்து பார்ப்போம். எக்கச்சக்கமாக இருக்குங்க. நிறைய வந்து இந்த சந்தையில் வந்து ஹெச்எப் ஜெர்சிங்க தான் வரும். இந்த பக்ரீத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நாட்டு மாடுங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ఒకటి 20.
ఒకటి 20. ஸோ இது வந்து ஸோ இது ஒன்றே 1,20,000 சொல்கிறாங்களாம். சிங்கிள் எருது நல்லா இருக்கு சொல்லியிருக்காங்க. ఒకటి 10 பல்லு. ஸோ 6 பல்லு 1,10,000 ரொம்ப சொல்கிறேன். நல்லா இருக்கு, பேசி வாங்கலாம். பக்ரீத்துக்காக விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதை விட்டிங்கன்னா இங்கே வந்து ஒரு ஜோடி அருமையாக இருக்கு பாருங்க. நல்லா பெரிய பெரிய எருது நல்லா இருக்கு. நல்லா சரியான சைஸில் இருக்கு ஜோடி. பல்லையா? பல்லு 6 பல்லா? ஸோ 6 பல்லு எப்படி இருக்கு மட்டும் பாருங்க. எருது பேக் சைடில் காட்டுறேன். நல்லா பெரிய எருது. ஸோ எவ்வளோ சொல்லியிருக்காங்க தெரியல. எவ்வளோ ஜோடி ரேட்டு? ரேட் எவ்வளோ?
1.90.
1.90. ஓகே. ஸோ 1,90,000 போல் வந்து சொல்கிறாங்க. பேசி வாங்கலாம். அப்படியே வந்து முடிஞ்சால் விலையும் கேட்போம். ஆனால் வந்து தமிழ் தெரியாது. இங்கே வந்து எப்படி இருக்கு பாருங்க இந்த எருது. என்ன ரகன்னு கூட தெரியல. மூஞ்ச டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்க. இது அப்படியே குண்டு, அப்படியே கொஞ்சம் மூஞ்சி வேற மாதிரி தெரியுது. நல்லா இருக்கு. ஆனால் பெரிய எருது. என்ன ரகன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க.
ನಾನು ನಿಂತ್ಕೋಬೇಕಣ್ಣ.
எந்த ஊர் இங்கே? பெங்களூரா?
ಕೋಲಾರ.
கோலார். எத்தனை ரேட்டு?
ఇది 1.10.
1.10. ஸோ 1,10,000 கோலார்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓட்டி தான் வந்துச்சா?
ఇది 1.10.
இது 1.10. ஸோ இதுவும் 1,10,000, இதுவும் 1,10,000. பெரிய பெரிய எருதுங்க. பேசி வாங்கலாம், அவங்க சொல்லியிருக்காங்க. அவ்வளோ ரொம்ப டீட்டெயிலாக கேட்க முடியாது, ஏன்னா வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம். பல்ல அல்ல அல்ல அல்ல.
ఇది ఆరు పళ్ళు.
ஆறு, இது நாலு. சரி சரி சரி. ஸோ அப்படியே வந்து அந்த சைடு போவோம். இது பாருங்க, இந்த அலிகாரு அலிகாரு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் கிராஸ் தான், நல்லா இருக்கு. இது இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். இந்த மாதிரி வந்து எருதுங்க. என்ன பல்லு? பல்லு ரெண்டு பல்லு, ரெண்டு ரெண்டு. ஸோ ரெண்டு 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 பல்லு தான். நல்லா இருக்கு. இந்த விவசாயத்துக்கு நல்லா இருக்கும், ஏருக்கும் சரி, இந்த மாதிரி இதுக்கு. Rate bro? 1.90. நல்லா இருக்கு, பேசி வாங்கலாம் வேணும்னா. ஸோ இந்த சைடு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலும் சரி, ரெண்டு பல்லு, நாலு பல்லு, கடை போட்டது எல்லாமே இருக்கு. முன்ன அந்த சைடெல்லாம் போனால் பெரிய பெரிய காளைங்களாம் இருக்குங்க. ஸோ அதான் வந்து பார்ப்போம். ஸோ எல்லா வாரமே வருமானு கேட்டிங்கன்னா, பக்ரீத் வரைக்கும் வந்து இந்த மாதிரி அதிகமாக வரும். அதுக்கப்புறம் வந்து மீடியமாக தான் வரும். ஹெச்எஃப் ஜெர்சி தான் வந்து ஃபுல்லாக வந்து கொண்டு வருவாங்க. அதான் எப்படி இருக்குது பாருங்க. அதான் கொஞ்சம் வயசான எருது தான், நல்லா இருக்கு. ஆனால் அப்படியே வந்து அந்த சைடு போவோம். இதெல்லாம் வந்து ரெண்டு பல்லு ரேஞ்சில் இருக்கும்னு நினைக்கிறேன். இது பாருங்க, நல்லா அருமையான எருது. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க போல. நல்லா வந்து ஹைட் எப்படி இருக்கு பாருங்க. இது நல்ல ஹைட்டு, நல்லா வந்து உடம்பு நல்லா இருக்கு. என்ன பல்லு வச்சிருக்குன்னு தெரியல. இதை வந்து அப்படியே கேட்டு பார்ப்போம். பல்லுனா பல்லு நாலு. ஸோ நாலு பல்லு, நல்லா இருக்கு எருது. Rate rate rate? 95.
பேசி வாங்கலாம் சொல்லியிருக்காங்க. இன்னும் அந்த சைடு போனாங்களா இன்னும் நிறைய இருக்குங்க. எல்லாம் இங்கே இருக்கிறதெல்லாம் பெரிய பெரிய காளைங்க தான். எல்லாம் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் எப்படி இருக்கா பாருங்க. இதெல்லாம் வந்து சரியாக தான் இருக்குங்க. ஆனால் விலை எல்லாமே அதை பார்த்தீங்கன்னா 1, 1.10, 1.20 அந்த மாதிரி வந்து போதுங்க. ஒவ்வொரு இடத்துமே ஜோடி 2 லட்சம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு கொஞ்ச நாள் அப்படி தான் இருக்கும் விலை. அதுக்கப்புறம் உங்களுக்கு நார்மலாகவே போகும். எல்லாம் வந்து சிங்கிள் இருது அழகாக டேப்பு கட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து இங்கேருந்து எப்படி வாங்கிட்டு போகிறதுன்னு கேட்குறீங்க. ஸோ அது என்னன்னு தெரியல. ஹெச்எஃப் ஜெர்சி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த நாட்டு மாடு எப்படின்னு என்னன்னு தெரியல. நாட்டு மாடு எப்படி அலோவ் பண்ணுறாங்களா இல்லை என்னன்னு தெரியல. ஹெச்எஃப் ஜெர்சி வேணால் உங்களுக்கு வந்து இங்கேருந்து கொண்டு போகிறாங்க தமிழ்நாட்டுக்கு எல்லா வாரமுமே. தெரிஞ்ச யாராச்சும் இருந்தால் நீங்கள் வந்து கேட்டு வந்து பாருங்கள். ஏன்னா இங்கேருந்து யாரும் தமிழ்நாட்டுக்கு வாங்கிட்டு போகிறதில்ல நாட்டு மாடு. எக்கச்சக்கமான எருதுங்க. இன்னும் நிறைய இதுல சேல்ஸ் வந்து ஆயிடுச்சு. சேல்ஸ். ஆ ஆ ஆமாம், தமிழ்நாடு.
ಎಲ್ಲಿದ್ದೀರಾ ಇವಾಗ? ಮತ್ತೆ ಹಿಡಿ.
இங்கே வந்து சரியாக தான் இருக்குது பாருங்க ஒரு ஜோடி. ஸோ அது ஒரு 2 லட்சம் பக்கம் வந்து சொன்னாங்க. 6 பல்லு. ஸோ இதுவும் சரி, இதுவும் சரி, நல்லா.